சந்தேகம்லாம் வேண்டாம், அவருக்கு நாங்கள் ஒன்றா சேர்ந்து நாங்கள் ஜெயிச்சிருவோம், வெற்றி பெற்றுருவோம் அப்படிங்கிறதுனால தோல்வி பயத்தில் முதலமைச்சரும் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மதிப்புக்குரிய திருமாவளவன் அவர்களும் ஏன் இந்த கூட்டணி வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அப்படி கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் இன்றைக்கி தோல்வி பயம் வந்துருச்சு. சார் பிரச்சனையிலேயே தோல்வி பயம். எந்த சார், அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு சார் நடந்துச்சு, அந்த சார்லேயும் ஒரு தோல்வி பயம், இப்போ இந்த சார்லேயும் தோல்வி பயம். அதனால தான் தோல்வி பயத்தில் இன்றைக்கி மடைமாற்று வேலையில் முதலமைச்சர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். முதல்ல சிஏஏ அப்படின்னு சொல்லி எல்லா இஸ்லாமியர்களையும் வெளியேற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளாக பேசிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு வருஷம் ஓடிச்சு. அதுக்கப்புறம் டீலிமிட்டேஷன், அதான் மாநில இது பாராளுமன்றத்தில் நம்மளுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கையை குறைச்சிருவாங்க அப்படின்னு அதான் கொஞ்ச நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் பொய்யன்னு ஆகி போச்சு. இப்போ வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆர்கே நகர் தொகுதியில் தேர்தலில் போட்டியிடும்போது இவங்க போய் அதெல்லாம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கி நடத்துங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னுக்கு முன் மாறி மாறி பேசிக்கிட்டே இருக்காங்க முதலமைச்சர். அதனால் நிச்சயமாக அவர்களுக்கு கூட்டணி, எங்களுடைய கூட்டணியை பார்த்து பயம்.